monsoon session parliament 21ஆம் தேதி ஜூலைலிருந்து 12ஆம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் நடக்கிறதுக்கு ப்ரப்போசல் கொடுத்தாச்சு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு, எல்லா எம்பிகளுக்கும் தெரிவிப்பு அறிவிப்பு செஞ்சாச்சு. சாதாரணமாக இந்த மாதிரி monsoon session இன்னும் ஒரு மாதம் இருக்கு வச்சுக்கோங்களேன். இந்த monsoon session ல வந்து என்னென்னலாம் அரசு தரப்புல இருந்து முன்னெடுக்க போறாங்க, பில்லுலாம் எது கொண்டு வர போறாங்க, எதை பத்தி விவாதங்கள்லாம் இருக்கும், எதை பாஸ் பண்ண போறாங்க, இந்த மாதிரி பலதும் இருக்கும். எப்பவுமே இதெல்லாம் இருக்கும். அதை பத்தின தகவல்கள் எல்லாத்தையுமே எம்பிஸ்களுக்கு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களும் ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்ன மாதிரி விவாதங்கள் நடக்கும், அதுக்கு எந்த கேள்வி கேட்கணும், அதெல்லாம் அவங்க தயார் பண்ணணும் இல்லையா? அதுக்காக அதை எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க முன்னாடியே, இதுதான் அஜெண்டா அப்படின்னு. சில சமயம் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி 1-2 அஜெண்டா இருக்கும். அது வந்து அரசு ஏதாவது அதிரடியாக அனௌன்ஸ் பண்ணி டக்குன்னு பாஸ் பண்ணுறதுக்கான வழி எல்லாமே எடுப்பாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. நடைமுறையில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் அந்த மாதிரி இதெல்லாம் செய்வாங்க. அது ஒன்றும் ஏதோ ஏனோ தானோன்னு செஞ்சுட்டாங்க, தகுடுதத்தம் பண்ணிட்டாங்கன்றதெல்லாம் கிடையாது. எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கும், புறம்பாக நடக்காது எதுவுமே. எதிர்கட்சியே இல்லாம தானங்க செக்யூலருங்கிற வார்த்தையை அரசியல் சாசன சட்டத்தின் பிரியாம்பிள்ல நுழைச்சாரு இந்திரா காந்தி. அதற்கெல்லாம் பேச்சு ஒன்றும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது, வருத்தமும் கிடையாது. இப்ப இவங்க ஏதாவது பண்ணா உடனே உடனே எதிர்ப்பும் வரும், கடுமையான சாடுதல், கண்டனம் எல்லாம் தெரிவிப்பாங்க. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த முறை monsoon session ல மழைக்கால கூட்டத்தொடர், அதுல வந்து ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா பேரை சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவர் வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ். இவருடைய வீட்டில் ஒரு நிறைய கட்டுக்கட்டா 2000 ரூபாய் 500 ரூபாய் எல்லாம் அப்படியே எரிஞ்சும் எரியாமலும் எடுக்கப்பட்டது. 100 கோடிக்கு மேல அந்த பணம் இருந்தது அப்படிங்க. அவருடைய வீட்டிலேயே அவருடைய இடத்திலேயே தான் நடந்தது, அவருடைய இடத்துல இருந்து தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் உடனே என்ன பண்ணிட்டாரு, இந்த ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா இது என்னோடது கிடையாது அப்படின்னு, ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு. அப்ப பலரும் பல விதமா சாடினாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க. ரொம்ப கிரிட்டிசிசம் எக்கச்சக்கமா இருந்தது, விமர்சனங்கள் கடுமையான இருந்தது. நாட்டினுடைய நீதி பரிபாலனம் விலை போய் விட்டது அப்படின்னா, ஜட்ஜ் எல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா என்ன ஆகுறது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நடுராத்திரியில 12 மணி, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு கதவை திறந்து கபில் சிபால், அபிஷேக் மனு சிங்வி, காலின் கொன்சால்வ்ஸ், பிரசாந்த் பூஷன் இவங்கெல்லாம் அவங்களால அவங்க உடனடியா ஒரு கேஸை எடுத்து அதை கேட்க முடியும், விசாரிக்க முடியும். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் மேல ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்ட்டாங்க. முதல்ல சுப்ரீம் கோர்ட்ல வந்து அதெல்லாம் இல்ல, அது மாதிரி ஜட்ஜி மேலெல்லாம் ஆக்ஷன் எல்லாம் எடுக்க முடியாது. அப்ப அரசியல் அமைப்பு சட்டத்துல ஜட்ஜி மேல ஆக்ஷன் எடுக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? ஏதோ காரணம் சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி மேலையும் ஹைகோர்ட் ஜட்ஜி மேலையும் இந்த மாதிரி நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியாது, கரப்ஷன் சார்ஜ் எல்லாம் போட முடியாது. ஏதேதோ காரணத்தை எது எதையோ காமிச்சு செக்ஷனை காமிக்கிறாங்க, இதை காமிக்கிறாங்க, முன்மாதிரி இது இருக்கு, இது மாதிரி செய்யக்கூடாது. அப்ப கீழ்கோர்ட்ல இருக்கிறவங்கள ஆனா செய்யலாமா? மத்த கீழ்கோர்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல இருக்கிறவங்க ஜட்ஜ் எல்லாம் நீங்க வந்து கரப்ஷன் சார்ஜ்ல கேஸ் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு தண்டனையும் கொடுக்கலாம், விசாரணை நடத்தலாம், தண்டனை கொடுக்கலாம், எல்லாம். ஏன்னா ஹைகோர்ட் ஜட்ஜு மற்றும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு இது கிடையாதுங்கிற மாதிரி விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது விவாதம்னு சொல்றது வந்து விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, ராஜ்யசபாவினுடைய Speaker vice president Jagdeep Dhankhar, அவர் வந்து ஒரு பெரிய லாயர், சுப்ரீம் கோர்ட்லயும் லாயரா இருந்தாரு, ராஜஸ்தான் பார் கவுன்சில பிரசிடென்டாலாம் இருந்திருக்காரு. அவர் வந்து இந்த ஜஸ்டிஸ் வர்மா கேஸை ரொம்ப தீவிரமா கையில் எடுக்க ஆரம்பிச்சார். அதை பத்தி பல விமர்சனங்களை வச்சார். எல்லாம் உடனே அவரை வந்து அவர் மேல கடுமையான விமர்சனத்தை வச்சு அவரை கடுமையா கண்டனம் தெரிவிச்சார், இவர் அத்துமீறுகிறார் அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, எப்ப யாரு யாரை காப்பாத்துறீங்க? வக்கீல்கள் வந்து ஜட்ஜை காப்பாத்துறீங்களா? ஜட்ஜை வக்கீல்கள் காப்பாத்துறாங்களா? என்ன நடக்குது? இந்த நாட்டுல இருக்கக்கூடிய நீதி பரிபாலன மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு அப்படியே பொய்த்து விட்டது, நிலை குலைஞ்சு போயிருக்காங்க எல்லாரும். சுத்தமா அறவே நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. இந்த மாதிரி 100 கோடிக்கு மேல கேஷ் எடுக்கிறீங்க, என்ன இது, இது என்கொயரியாவது செய்யணும் அப்படின்னு ரொம்ப அழுத்தங்கள் வந்த உடனே இப்ப இருக்கிற BR Gavai chief justice இருக்காங்க, இவருக்கு முன்னாடி சஞ்சீவ் கண்ணான்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட தலைமையில ஒரு 3 பேர் குழு வச்சு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி, இன்ஹவுஸ் கமிட்டி, புரிஞ்சுக்கோங்க. அதாவது வெளிப்படையான ஒரு விசாரணை எல்லாம், பொதுப்படையான விசாரணை அதெல்லாம் கிடையாது. அவர் மேல எஃப்ஐஆர் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நாங்களே ஒரு கமிட்டி வச்சுப்போம், ஜட்ஜுக்குள்ளேயே ஒரு கமிட்டி வச்சுப்போம், அதை வச்சு நாங்க வந்து அவரை என்கொயர் பண்ணுவோம். வெளிப்படையா பண்ணாக்க நீதிமன்றங்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தகர்ந்து விடும் மக்களுக்கு, அதனால பண்ண மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இது மாதிரி எல்லாம் கூத்தடிச்சிட்டு ஒரு மூணு பேர் கொண்ட குழுவை வச்சு அதுக்கு சஞ்சீவ் கண்ணா தான் தலைமை வச்சுட்டு என்ன பண்ணாரு, எல்லாம் விசாரிச்சிருக்காரு. போலீஸ்ல கேஸு கிடையாது, எஃப்ஐஆர் கிடையாது, கோர்ட்ல விசாரணை கிடையாது. ஆனா அவங்க மட்டும் விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, parliament விருப்பப்பட்டால் இவரை பதவி நீக்கம் செய்யறதுக்கான முன்னேற்பாடுகளை செய்யலாம் அப்படின்னு அவரு சஞ்சீவ் கண்ணா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கு பேர் இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. parliament ல எம்பிக்கள் போது ராஜ்யசபா லோக்சபா ரெண்டுத்துலயுமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் மேல ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி கொண்டு வந்து இம்பீச் பண்ணி அவரை பதவியிலிருந்து விலக்குவாங்க. இந்த நியூஸ மழைக்கால கூட்டத்தொடர்ல எம்பிக்களுக்கெல்லாம் முன்னறிவிப்பு செய்வாங்கல்ல, அதுல கொடுத்துருக்காங்க. உடனே கிளம்பிட்டாரு கபில் சிபல். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் பார் கவுன்சிலுடைய பிரசிடென்ட் இன்னைக்கு அவர் தான் இருக்காரு. எப்படியோ தேர்ந்தெடுத்து வந்துட்டார் பாருங்க. அவர் வரமாட்டாருன்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனா அவர் வந்துட்டார். அவர் தான் பிரசிடென்ட். அதனால அவர் பிரசிடென்ட் அப்படி பார் கவுன்சில் பிரசிடென்ட் அப்படிங்கறத போதால இது வந்து ஒரு தகாத முன்னெடுப்பு. இண்டிக்மெண்ட் வந்து கமிட்டி உள்ள, அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி மூலமாக கொடுக்கப்பட்ட இண்டிக்மெண்ட் குற்றச்சாட்டு, இதை பாராளுமன்றத்துல இம்பீச்மெண்டா கொண்டு வந்தா வரக்கூடாது, நாங்க விடமாட்டோம். இவர் வந்து ஏற்கனவே காங்கிரஸ்ல தான் எம்பியா இருந்தார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சோ தெரியல, சமாஜ்வாதி பார்ட்டி அகிலேஷ் யாதவ் அவருடைய பார்ட்டியில ராஜ்யசபா எம்பியா இப்ப இருக்காரு. இந்தியாவிற்கு எதிரான எந்த கேஸா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பயங்கரவாதிகளுடைய கேஸ், அதே மாதிரி இந்த ஓக் கம்யூனிஸ்ட், இந்த மாதிரி பல பேருடைய கேஸ் எல்லாத்துக்குமே ஆஜராகிறது வந்து கபில் சிபல் தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கேரளால தங்கம் கடத்தி வந்தாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு லேடி தான், ஸ்வப்னா அப்படின்னு ரொம்ப பிரபலமா இருந்தது அந்த டயத்துல. இப்ப அது அந்த பேச்சு அப்படியே அமுங்கியே போயிடுச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல. இதனாலதான் வந்து பொதுமக்களுக்கு நீதிமன்றத்து மேல இருக்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணுமே இல்லை, என்ன ஆச்சுன்னே தெரியாது. அந்த கேஸ கேரளால இருந்து பெங்களூர்ல கொண்டு போய், ஏன்னா அங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்கு இல்லையா, அங்க மாத்தி செய்யறதுக்கு இந்த கபில் சிபால் தான் கேரளா அரசுக்காக வாதாடினார். அப்படி வாதாடும் போது மூணே மூணு அப்பியரன்ஸ் தான், நல்லா கவனிங்க, 3 தரம் ஒரு கோர்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காரு. 45.6 லட்சம் ரூபாய் அவருக்கு ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. யார் பணம்? மக்களுடைய வரி பணம் கேரளா அரசுல இருந்து கொடுத்துருக்காங்க. இப்படி லூட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலே இந்த மாதிரிதான். எந்த கேஸ் மத்திய அரசுக்கு எதிராக இருந்தாலும் சரி, உடனே அதுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க? மக்களுடைய வரி பணம் தான் போகுது. இந்த கபில் சிபால் 45.6 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்காரு. இந்த 3 அப்பியரன்ஸ் 15ல இருந்து 20 லட்சம் ரூபாய் வாங்குறாராம் ஒரு அப்பியரன்ஸ். இவ்வளவு பணம் வாங்கி அந்த பணம் எங்க போகும்? தனக்கு சாதகமா வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தான், அதுக்காக தான் யூஸ் பண்றாங்க. ஜட்ஜையே மாத்த முடியும்ன்றாங்களேங்க. ஜட்ஜை மாத்தி தங்களுக்கு தேவையான ஜட்ஜை வைக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் முன்னெடுப்புகள் நடந்துகிட்டு இதையெல்லாம் தான் குறிப்பிட்டு தான் வைஸ் பிரசிடென்ட் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், இந்த கொலீஜியம் மெத்தடே சரியில்லை அப்படின்னு. இந்த கொலீஜியம் மெத்தடை பத்தி இப்ப இருக்கிற தலைமை நீதிபதி BR Gavai என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க கொலீஜியம் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்க, இல்ல வேற ஏதாவது ஜுடிஷியல் இது அக்கௌண்டபிலிட்டின்னு ஏதாவது ஒரு சிஸ்டம் கொண்டு வாங்க, ஆனா நீதிமன்றத்தினுடைய சுதந்திரத்தையும் தனித்துவத்தையும் இழக்காத மாதிரி பாத்துக்கங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்பனா என்ன, வெகு சீக்கிரத்துல ஜுடிஷியல் அக்கௌண்டபிலிட்டி வரத்தான் போகும். அதற்கான ஒரு அமைப்பு அமைக்கத்தான் போறாங்க. அதுல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜும் இருப்பாங்க, கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க. யாருமே இல்ல, நாங்களே எனக்கு அடுத்த ஜட்ஜு யார் வருவானா என் பையன் வருவான், என் பையனுக்கு அடுத்தது யார் வருவானா அவன் பையன் வருவான். இந்த மாதிரி ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட் போயிட்டு இருந்தது. அது கேட்டா கொலிஜியம் சிஸ்டம் இதுதான் பெஸ்ட், உலகத்துல எங்கேயுமே கிடையாது இந்த மாதிரி ஒரு சிஸ்டம், எந்த நாட்டிலுமே இந்த மாதிரி ஒரு சிஸ்டமே கிடையாது அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. சோ இப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கபில் சிபால் ஃபைனலா என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாங்க இதை கடுமையா எதிர்ப்போம். ஏன்னா இதை வந்து இதுக்கு வந்து அவர் உதாரணமா இன்னொருத்தையும் சொல்றாரு. என்ன அப்படின்னாக்கா, சேகர் குமார் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத்ல ஒரு நீதிபதி, ஹைகோர்ட்ல நீதிபதி, அவருடைய உதாரணத்தை கபில் சிபால் எடுக்கிறார். நீங்க ஏன் அவரை இம்பீச்மெண்ட் பண்ணல, அவரை ஏன் பதவி விலக செய்யல? சரி, அவருடைய கேஸ் என்ன அப்படின்னா, அவர் வந்து கோர்ட் வளாகத்துக்குள்ள ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கார். என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, அது வந்து விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு நடத்திய ஒரு நிகழ்ச்சி. அது இந்து மதம் சார்ந்ததோ இல்ல வேற ஏதோ ஒரு அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சியில இந்த சேகர் குமார் யாதவ் ஹிந்து மதத்துக்கு ஆதரவாக பேசிட்டாரு. அது குற்றம். அது வந்து கம்யூனல் வயலன்ஸ் முன்னெடுப்பா இருக்கு. நாளைக்கு அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கம்யூனல் சார்ந்து ஒரு பயஸ்டு ஒப்பீனியனா அவர் இருக்காரு, பிஹேவ் பண்றாரு, அதனால அவரை நீங்க இம்பீச்மெண்ட் பண்ணணும். ஏன் ஜெக்தீப் தன்கர் துணை ஜனாதிபதி இதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு, அவர் மேல ஏன் எடுக்க மாட்டேங்கிறாரு?
அப்படின்னு ஒரு கம்பேரிசன். விஸ்வ ஹிந்து பரிஷத்துல போய் ஒரு நிகழ்ச்சியில, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு கவர்னர் கூட தான் போறாரு, பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறார். அதை பத்தி இந்து மதத்தை பத்தி பேசுறாரு, திருக்குறளை பத்தி பேசுறாரு, எதை பத்தி எல்லாமோ பேசுறாரு, மத சார்ந்த இந்து மதம் சார்ந்த நூல்களை பத்தி விமர்சனம் செய்யறாரு. இதெல்லாம் ஒரு குற்றமா எடுத்துக்க முடியும். 100 கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு, அது குற்றம் இல்ல, அவரை வந்து நீங்க டிஸ்மிஸ் பண்ண முடியாது, அது குற்றம்னு கருத முடியாது, அவர் மேல வந்து ஆக்ஷனே எடுக்காதீங்கன்னு சொல்லக்கூடிய கபில் சிபல் இதை கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இப்ப அதை எடுங்க, அப்ப இதையும் எடுக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. கண்ணா பின்னான்னு உளர ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு நடுவுல இன்னொரு பாருங்க, அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு பாருங்களேன். ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா மேல வைக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷன், பாரபட்சம், அதுக்கப்புறம் இது வந்து ஒரு தவறான முன் உதாரணமாக ஆகிவிடும் பிற்காலத்துல. இதை காமிச்சு காமிச்சு மற்ற ஜட்ஜு மேலேயும் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுப்பாங்க. எடுத்துட்டு போட்டோமே, கரப்ஷனா யாரெல்லாம் வந்து இதுவா இருக்காங்களோ, கரப்ஷன்ல ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்களை இந்த மாதிரி ஒரு முன்னுதாரணம் எடுத்து பதவி விலக செய்யறது என்ன தப்பு? அந்த மாதிரி தான்ப்பா. நீதித்துறையினுடைய சுதந்திரத்தை நீங்க கெடுக்குறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. நீங்க எப்படியாவது வந்து நீதித்துறையை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு பாக்குறீங்க. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை வச்சு ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா மேல கொண்டு இப்ப அறிவிச்சிருக்காங்க, மான்சூன் செஷன்ல வரும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை வரக்கூடாது, கையில எடுக்கக்கூடாது, எடுத்தா நாங்க எல்லாரும் அதை எதிர்ப்போம். யாரு எதிர்க்க போறாங்க, யாரு ஆதரவா, தெள்ள தெளிவா தெரியும். எந்தெந்த பார்ட்டி எல்லாம் எதிர்க்குதோ அவங்க எல்லாமே ஊழலுக்கு துணை போனவர்கள். யாரு யாரை காப்பாத்துறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.